Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மழையின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை அறிவிச்சிருக்கிறாங்க ஒரு சில மாவட்டங்களில். ஸோ இது என்னென்ன மாவட்டங்களில் அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து மாணவர்களின் பாதுகாப்பு நலன் கருதி புதுச்சேரி, காரைக்கால் 29, 30, அதாவது நாளைக்கு 29ஆம் தேதியும் அதுக்கு மறுநாள் 30ஆம் தேதியும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ மற்ற 32 மாவட்டத்துக்கும் கனமழை எச்சரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ டெல்டா மாவட்டத்துக்கு ஸோ காலையில் 10 மணி வரையும் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடலூர், விழுப்புரம் மாவட்டத்துக்கு நாளை ஒரு நாள் மட்டும் 29ஆம் தேதி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிச்சிருக்கிறாங்க பள்ளி கல்லூரிகளுக்கு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மழை அலர்ட் விடுக்கப்பட்டு மற்ற மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்து விடுமுறை அறிவிப்பு வெளியாகும் என அறிவிப்பும் வெளியிட்டிருக்கிறாங்க வானிலை மையத்திலேருந்து. ஸோ இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி புதிய புது அப்டேட்டை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் பார்க்குறேன்.